தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரபல நடிகரின் தாயார் மரணம். பிரபல நடிகரின் தாயார் மரணம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் காளி வெங்கட். பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் காளி வெங்கட் லப்பர் பந்து, சார்பட்டா பரம்பரை உள்ளிட்ட பல திரைப்படங்களில் குணச்சித்திர நடிகராக நடித்துள்ளார். இவர் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியை சார்ந்தவர். 2008ஆம் ஆண்டிலிருந்து திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இவர் நடித்த அநேக திரைப்படங்கள் புகழ் பெற்றவை. இவருடைய தாயார் சிறிது காலம் உடல்நலக்குறைவினால் அவதிப்பட்டு வந்தார். நேற்று இரவு இவருடைய தாயார் காலமானார். பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் காளி வெங்கட் அவர்களுடைய தாயார் மரணம் அடைந்தது திரையுலகினர் வருத்தம் தெரிவித்து வருகின்றனர், இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் காளி வெங்கட் அவர்கள் தன்னுடைய தாயை இழந்தது குறித்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தியுள்ளார். கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தியுள்ளார்.